வணக்கம், உங்கள் Vaathi Arun. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கலித்தொகை. சரி, இப்போ இந்த கலித்தொகை என்ற நூல் 8 தொகை நூல்களில் ஒன்று. அது மட்டும் இல்லாமல் அகப்பொருள் பற்றிய இந்த நூல் கலிவெண்பாவால் ஆனது. மொத்தம் 150 பாடல்கள். இதை தொகுத்தவர் நல்லுந்துவனார். சரி, இதை முதல் முதலில் பதிப்பித்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா 1887 சி.வை தாமோதரம் பிள்ளை தான் இதை நூலாக பதிப்பு செய்தார். இதற்கு உரை எழுதியவர் நச்சினார்க்கினியர். சரி, கற்றறிந்தோர் ஏத்தும் களி என்று பாராட்டப்படக்கூடிய இந்த நூல் நாடக பாங்கின் மூலமாக அகப்பொருள் என்று சொல்லக்கூடிய காதல் வாழ்க்கையையும் திருமண வாழ்க்கையையும் அழகாக படம் பிடித்து காட்டக்கூடிய ஒரு நூல் தான் இந்த கலித்தொகை. இந்த கலித்தொகையில் பாண்டிய அரசர்களை பற்றிய செய்திகள் ஏராளமாக வருகிறது. சேர அரசர்களை பற்றியும் இதில் வரல, சோழ அரசர்கள் பற்றியும் வரல. அது மட்டும் இல்லாமல் திருமால், பலராமன், கண்ணன் போன்ற தெய்வங்களை பற்றியும் முருகப்பெருமானை பற்றியும் முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளை பற்றியும் ராமாயணம், மகாபாரதம் போன்ற கதைகளெல்லாம் இந்த கலித்தொகை நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதெல்லாம் எப்படி வருது? உவமைகளாக வருகிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம். சரி, அது மட்டும் இல்லாமல் இந்த 150 பாடல்கள். இப்போ பாலைத்திணையை பாடியவர் பாலை பாடிய பெருங்கடுங்கோ. அதுக்கடுத்து நம்ம பார்த்தோம்னா கபிலர். கபிலர் இவர் குறிஞ்சி திணையை பாடியிருக்கிறார். மொத்தம் 29 பாடல்கள். அப்புறம் மருதத்திணையை மருத இளநாகனார் பாடியிருக்கிறார். மொத்தம் 35 பாடல்களை பாடியிருக்கார். அப்புறம் நல்லந்துவனார், இதை தொகுத்தவரும் கலித்தொகையை தொகுத்தவரும் நல்லந்துவனார் தான். அதே சமயத்தில் நெய்தல் திணையை பாடியவரும் 33 பாடல்களை இவர் பாடியிருக்கிறார்.
முல்லைத்திணை நல்லுருத்திரன் 17 பாடல்கள், கடவுள் வாழ்த்து 1, மொத்தம் 150 பாடல்களை கொண்டது கலித்தொகை.
தொகையினுடைய 9வது பாடல். இந்த 9வது பாடல் தான் எந்த திணை அப்படின்னு பார்த்தோம்னா பாலைத்திணை. பாலைத்திணையை பாடியவர் யாருன்னு பார்த்தோம்னா நம்ம சொல்லிட்டோம் ஏற்கனவே, பாலை பாடிய பெருங்கடுங்கோ. இப்போ இந்த வரக்கூடிய கான்செப்ட் அதுதான் துறைன்னு சொல்லுவாங்க. உடன் போக்கு, தலைவனோடு தான் விரும்பிய தலைவனோடு சென்று திருமணம் செய்து கொள்வது தான் உடன்போக்கு என்ற அழகான வரிகளால் சொல்கிறாங்க. இன்றைய காலகட்டங்களில் ஓடி போயிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தில் சொல்லுவாங்க. சரி, அப்படி சென்று விட்ட பிறகு நற்றாய் என்பவள் ஒருத்தி இருக்கிறார். அவள் தான் தலைவனுடைய பெற்ற தாய். அதுக்கப்புறம் செவிலித்தாய். செவிலித்தாய் என்பவள் அந்த பெண்ணை தலைவியை வளர்த்தெடுத்தவள் தான் செவிலித்தாய். இந்த செவிலித்தாய் என்ன பண்ணுறான்னா, தன்னுடைய மகள் போய்விட்டாலே நம்ம தேடிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் என்ன செய்யறான்னா, இந்த செவிலித்தாய் தேடி போகிறான். இப்படி தேடி போகும்போது பாலை நிலம். இந்த பாலை நிலத்தில் துறவியர்கள் நடந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போ நடந்து கொண்டு வரும்பொழுது செவிலித்தாய், என்னுடைய மகளை பார்த்தீர்களா? ஒரு மகனும் ஒரு ஆண்மகனும் என்னுடைய அழகான ஒரு பெண்ணும் செல்வதை பார்த்தீர்களா அப்படின்னு கேட்குறாங்க. இப்படி கேட்கும்போது அந்த துறவியர்கள் பார்த்தோம் அப்படிலாம் சொல்லிட்டு, நீ என்னதான் பெண்ணை பெற்றெடுத்தாலும் அந்த பெண் கடைசி வரைக்கும் உங்ககிட்ட இருக்க மாட்டா, அதுதான் இயற்கை என்பதை அழகாக அறிவுரைகளால் எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு பாடல் தான் இந்த கலித்தொகையினுடைய 9வது பாடல். செவிலித்தாய் கூற்றும் முக்கோல் பகவர் மாற்றமும். எரிதரும் கதிர்தாங்கி ஏந்திய குடைநீழல் உரிதாழ்ந்த கரகமும் உரை சான்ற முக்கோலும். அதாவது துறவியர்கள் எப்படி வராங்கன்னா, பாலை நிலத்தை வெயில் அதிகமாக அடிக்குது. அந்த வெயிலை தடுப்பதற்காக ஒரு குடையை எடுத்துக்கொண்டும், அதே போல் வெயிலில் வந்து தாகம் இருக்கும், அந்த தாகத்தை தீர்த்து கொள்வதற்காக உரிகளில் கட்டி கொண்டு வரக்கூடிய நீர்க்கரகம் அப்படின்னு சொல்லுவாங்க, நீர்க்குடுவை. அந்த நீர்க்குடுவையில் வந்து என்ன, அதில் நீர் எடுத்துட்டு தோளில் கட்டி எடுத்துகிட்டு வராங்க. அதே சமயத்தில் முக்கோல், முனிவர்கள் துறவிகள்லாம் ஜபம் செய்வதற்காக கோலை தாங்கி இருக்கக்கூடிய தண்டம் தான் முக்கோல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முக்கோலும் எடுத்துக்கொண்டு வரக்கூடிய துறவிகள் எல்லாம் பாலை நிலத்தில் நடந்து வந்துட்டு இருக்காங்க. நெறிப்பட சுவல் அசையி வேறுவோர் நெஞ்சத்து குறிப்பு ஏவல் செயன்மாலை கொலை நடை அந்த நீர். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய துறவு கொள்கையில் மாறாமல் இறைவனை மட்டுமே நினைத்து கொண்டிருக்கக்கூடிய நெஞ்சத்தை கொண்ட இறை கொள்கையில் நம்பிக்கை உடைய துறவிகள் எல்லாம் நடந்து வந்தார்கள். ஒழுக்கமுடைய துறவிகள். அந்த துறவிகளை பார்த்த செவிலித்தாய் என்ன செய்யறானா, இவ்விடை என் மகள் ஒருத்தியும் பிறள் மகன் ஒருவனும் தம்முளே புணர்ந்த தாம் அரிப்புணர்ச்சியர் அன்னார் இருவரை காணீரோ. துறவிகளே, என்னுடைய மகள் ஒருத்தியும் பிற ஆண்மகன் ஒருவனும் இந்த வழியாக நடந்து செல்வதை பார்த்தீர்களா அப்படின்னு அந்த துறவியை பார்த்து கேட்குறாங்க. உடனே அந்த துறவி சொல்றார், காணோம் அல்லோம் கண்டனம் கடத்திடை, பார்க்காம இல்லை, பார்த்தோம், இந்த வழியாக தான் பார்த்தோம். ஆண் எழில் அண்ணலோடு அருஞ்சுரம் முன்னிய ஒரு அழகான ஆண்மகனோடு இந்த கொடுமையான வெயில் இருக்கக்கூடிய இந்த பாலை நிலத்தில் நடந்து கொண்டு மான்யிழை மடவரல், மிகவும் இளமையான தோற்றத்தோடு அழகோடு இருக்கக்கூடிய ஒரு பெண், தாயிர் நீர் போரீர், அப்படிப்பட்ட அந்த அழகான தலைவனை விரும்பி அவனோடு செல்லக்கூடிய உண்மையான காதல் கொண்ட நெஞ்சத்தை கொண்ட அந்த பெண்ணினுடைய தாயா நீ அப்படின்னு அந்த துறவியர்கள் கேட்குறாங்க. அதுக்கடுத்து உடனே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. சரி, இப்படி தன்னுடைய மகளை பிரிந்த ஒரு தாயிடம் எப்படி சொன்னால் அறிவுரைகளை ஏற்றுக்கொள்வார்களோ அப்படி அழகாக 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஒரு முக்கோல் பகவர் என்று சொல்லக்கூடிய துறவியனுடைய கருத்து போல அழகாக சொல்லியிருக்கிறார். பல ஒரு நறுஞ்சாந்தம் படுபவர் கல்லதை மலையுள்ளே பிறப்பினும் மலைக்குதான் அவை என் செய்யும். நன்றாக நறுமணங்களை வீசக்கூடிய அந்த சந்தனம் என்னதான் மலையில விளைந்தாலும் அந்த மலைக்கு எந்த ஒரு பயனும் தருவதில்லை. அப்ப அந்த சந்தனம் யாருக்கு பயன் தருகிறது? அந்த மரத்தை எடுத்து சென்று அந்த மரத்தை வெட்டி அதுக்கடுத்து அந்த சந்தனம் அரைத்து யார் பூசிக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு தான் அந்த சந்தனம் பயன்படும். நினையுங்கால் நுண்மகள் நுமக்கு ஆங்கு அணையாளே. நீ நினைச்சு பார்த்தனா, சிந்திச்சு பார்த்தனா, உன்னுடைய மகளும் சந்தனத்தை போன்றவள். என்னதான் உன்னுடைய மகள் உன்னுடைய வீட்டில் அவள் பிறந்தாலும், ஒரு குடும்பமாக நீங்கள் வளர்த்தாலும், அவள் திருமணமாகி இன்னொரு வீட்டுக்கு தான் போக போகிறாள். சீர்கிழும் வெண்முத்தம் அணிபவர்க்கு அல்லவை நீருள்ளே பிறப்பினும் நீர்க்குதான் அவை என் செய்யும். அழகான முத்து, இந்த முத்து என்னதான் கடலில் பிறந்தாலும் நீருக்குள்ள பிறந்தாலும் அந்த கடலுக்கு அது எந்த ஒரு பயனும் தருவதில்லை. அந்த முத்தை எடுத்து மாலையாக கோர்த்து கொண்டு அணிந்து கொள்கிறார்களே அவர்களுக்கு தான் அந்த பயனை தரும். தொருகால் நுண்மகள் நுமக்கு ஆங்கு அணையாளே. அதே போலதான் உன்னுடைய மகளும் அவள் உனக்கு பயன்பட மாட்டாள். அதுதான் இயற்கை. ஏழ்புணர் இசை முரல்பவர்க்கு அல்லதை யாழுள்ளே பிறப்பினும் யாழ்க்கு அவைதான் என் செய்யும். ஏன்னா இப்போ இசை இருக்கு. இந்த இசை என்னதான் யாழ் என்ற இசைக்கருவியிலிருந்து பிறந்தாலும் அந்த யாழுக்கு எந்த ஒரு பயனும் கிடையாது. அந்த இசையை கேட்பவர்களுக்கு தான் மகிழ்ச்சியை இன்பத்தை தரும். சூழுங்கால் நும் மகள் நுமக்கு ஆங்கு அணையாளே. நீ சிந்தித்து பார்த்தால், நினைத்து பார்த்தால் உன்னுடைய மகளும் அதை போன்றுதான். அதாவது சந்தனம், முத்து, அதே போல இசை, இது எல்லாமே பிறந்த இடத்திற்கு எந்த ஒரு பலனும் தராது. அதே போல நீ பெற்றெடுத்த பெண், அவள் வந்து என்ன, அவள் என்னதான் நீ பெண்ணை பெற்றாலும் அவளை கடைசி வரைக்கும் வீட்டிலே வச்சுட்டு இருக்க முடியாது. அவளுக்கு திருமணம் செய்து நீ அனுப்ப வேண்டும். அப்படி அவளை திருமணம் செய்து அனுப்புவதை போன்று நீ நினைத்துக்கொள் என்று சொல்லிட்டு அடுத்த வரியில் அவன் நல்லவனா கெட்டவனா என்பதை பற்றி அழகாக அடுத்த வரியில் சொல்றான். ஏன்னா ஆங்கு இறந்த கற்பினாட்கு எவ்வம் படரமின். அதே போல உன்னுடைய மகள் கற்புடையவள். சரி, கற்பு என்பது என்ன?
ஒரு தலைவனும் சரி ஒரு தலைவியும் சரி, நான் உன்னை கடைசி வரைக்கும் நேசிப்பேன் என்று சொல்லியதும், அதே போல ஒரு பெண் நான் உன்னை கடைசி வரைக்கும் நேசிப்பேன் என்று ஒருவர் ஒருவர் வாயால் பேசிக்கொள்வதும், அந்த பேச்சு தன்னுடைய இறுதி காலம் வரை கடைபிடித்திருப்பது, அந்த சொல்லை மாறாமல் இருப்பது தான் கற்பு. திருமணத்திற்கு ஏற்றுக்கொள்ளாத போது அவனோடே சென்று விட்டாள். அப்படி அந்த சொல் மாறாத கற்பு உடையவள் உன்னுடைய மகள். அப்படிப்பட்ட அந்த மகள் சிறந்தானை வழிபடி இச்சென்றனள். மட்டுமில்லாமல் தான் விரும்பிய தலைவியை கைப்பிடித்து திருமணம் செய்து கொள்ளுதலும், அதே போல் தான் விரும்பிய ஆணையை திருமணம் செய்து கொள்ளுதலும் சிறந்த அறம். அப்படிப்பட்ட அறத்தின் பார்ப்பட்டே உன்னுடைய மகளும் இன்னொரு ஒருத்தியினுடைய மகனும் திருமணம் செய்து கொள்வதற்காக சென்றார்கள். அதனால் நீ வந்து அங்கே பின்தொடர்ந்து போகாதே, அவர்களை பிரிக்க முடியாது. இது மட்டும் இல்லாமல் இது அறம்தான். விரும்பிய இருவர் சங்க காலத்தில் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே தனக்கு பிடித்த ஆணை ஒரு பெண் தேர்ந்தெடுத்திருக்கிறாள், அதே போல தனக்கு பிடித்த ஒரு பெண்ணை ஒரு ஆண் தேர்ந்தெடுத்திருக்கிறான் என்பதையெல்லாம் இந்த கலித்தொகை பாடலின் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் பின்பற்றுங்கள், விரும்புங்கள், பகிருங்கள். நன்றி.